கண்ணெதிரே தோன்றினாள்.
ஓஎம்ஆர்ல ஏதோ ப்ராப்ளம்னு எனக்கு ஃபோன் வந்தது. நான் கிளம்புறேன். நான் வரேன்.
அதான் வந்த வேலை முடிஞ்சு போச்சுல, என்ன பண்றீங்க? வாங்க வீட்டுக்கு போலாம்.
எங்களுக்கு தெரியும், நாங்க வந்துக்கிறோம் சந்தோஷ் கூட, நீங்க போங்க.
எப்படியோ போங்க.
மம்மி, இவ ரொம்ப சைலண்ட்டுன்னு நினைச்சா இவ்வளோ வைலண்ட் ஆக்கி ஒரு ருத்ர தாண்டவமே ஆடிட்டா. ஒவ்வொரு உண்மையும் இவ சொல்ல சொல்ல என்னோட ஹார்ட் பீட் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு மம்மி. கொஞ்ச நேரத்துல என்னடா நம்ம போட்ட பிளான் நமக்கே திரும்பி அடிக்குதுன்னு ஒரு மாதிரி பயம் வர ஆரம்பிச்சிருச்சு மம்மி.
ஆமா அத்தை, நம்ம பண்ண எல்லா விஷயத்தையும் அவ ஆதாரத்தோட மனசுக்குள்ளேயே போட்டு மூடி மறைச்சு வச்சிருக்கா. அவ அவ்வளவு தூரம் பேசுவான்னு நான் எதிர்பார்க்கல.
அடிப்பட்ட பாம்புக்கு பழி வாங்குற எண்ணம் ஜாஸ்தியா இருக்கதா செய்யும். அந்த சக்தி அடிப்பட்ட பாம்பா இருந்தா நாம பதுங்குற புலியா இருக்கணும். அப்பதான் நேரம் பார்த்து பாய முடியும். எது எப்படியோ நாம நினைச்சது நடந்துருச்சுல்ல. வாங்க.
சார், என்ன விடுங்க சார், நான் பைத்தியம் இல்ல சார். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார். அங்க இருக்கிற எல்லாரும் என்ன பைத்தியம்னு சொல்லி வேணும்னே என்ன கோவப்படுத்தி இங்க அனுப்பி விட்டுட்டாங்க. ஆனா எனக்கு உண்மையிலேயே எதுவுமே இல்ல சார். நான் நல்லா தான் இருக்கேன். நான் பைத்தியம் இல்ல சார். நான் சொல்றத கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. என்ன விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
கவலைப்படாதம்மா, உன்னோட நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது. இது வரைக்கும் இங்க வந்த யாருமே தனக்கு மனநிலை சரியில்லைன்னு அவங்க ஏத்துக்கிட்டதே இல்லை. எல்லாருமே உன்ன மாதிரி தான், நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கேன்னு அவங்களுக்கே தெரியாது.
ஐயோ டாக்டர், நீங்க சொல்றது எல்லாமே இங்க வர பேஷண்ட் சொல்லுவாங்க. ஆனா நான் அப்படி இல்ல. என்னை வலுக்கட்டாயமா பேஷண்ட் ஆக்கி மென்டல் பைத்தியம்னு அபாண்டமா என் மேல பழி போட்டு என்னை இங்க அனுப்பி வச்சுட்டாங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க டாக்டர், ப்ளீஸ். நான் எங்கேயாவது கண்காணாத தூரமா போய் யார் கண்ணிலையும் படாம போயிடுறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் டாக்டர், நான் உங்க காலில் கூட விழுறேன், என்னை விட்டுருங்க.
ஆ ஆமாமா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்திருக்கேன். தான் பைத்தியங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாதுமா. அது மனசளவுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன குறைபாடு. இந்த உலகத்துல குணப்படுத்த முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது.
ஐயோ
நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? சரியான முறையில நல்லபடியா ட்ரீட்மெண்ட் பண்ணா நீயே நல்லாயிடுவ. அப்புறம் யாருமா உன்னை இங்க இருக்க வைக்க போறாங்க? உன்னை பார்த்தா ரொம்ப புத்திசாலி பொண்ணு மாதிரி இருக்கு. அதனால அடம் பிடிக்காம நாங்க கொடுக்கற ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு போய் அட்மிட் ஆகப்போ.
நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் எனக்கு ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்றேன்ல, நீ மறுபடியும் மறுபடியும் என்ன பைத்தியம்னு சொல்லி அட்மிட் ஆக சொல்ற. நீ தாண்டா பைத்தியம். தோ இங்க நிக்கிறாளே இவதான் பைத்தியம், தோ இவதான் பைத்தியம், நீங்க எல்லாருமே பைத்தியம் தான். நான் பைத்தியம் இல்ல, நான் பைத்தியம் இல்ல, பைத்தியம் இல்ல.
நர்ஸ் புடிங்க.
விடுங்க, விடுங்க. என்னதான் என் அப்பா என் மேல கோவமா இருந்தாலும் இப்படி ஒரு நிலைமை எனக்கு வந்த உடனே என்னை காப்பாத்துறதுக்காக வந்திருக்காரு. அப்பா, அப்பா, விடுங்க, விடுங்க.
விடுங்கம்மா.
அப்பா, அப்பா,
ஏமா இப்படி எல்லாம் பண்ற?
அப்பா, நீங்க நல்ல வேளை வந்தீங்க. இங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து என்ன பைத்தியம்னு சொல்றாங்கப்பா. என் பொண்ணு அப்படிப்பட்டவ இல்லைன்னு நீங்களாச்சும் கொஞ்சம் உண்மையை சொல்லுங்கப்பா. என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போயிருங்கப்பா, பிளீஸ்பா. நான் பைத்தியம் இல்லைன்னு உங்ககிட்ட சொல்லுங்கப்பா, பிளீஸ்.
டாக்டர், என் பொண்ணு நல்லா தான் இருந்தா. எப்போ அவங்க அம்மா இறந்து போனாங்களோ அதுல இருந்து இப்படி மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கா. எனக்கும் பார்க்க ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நீங்க என்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்கோ அதை சொல்லுங்க டாக்டர், நான் அதை செஞ்சிடறேன். ஆனா என் பொண்ணை வெளியில மட்டும் விட்டுறாதீங்க டாக்டர். ஏம்மா, உன்னை மட்டும் நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன்னு வையே, உன்னோட சேர்த்து என்னையும் அடிச்சு வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்கெல்லாம். டாக்டர், தினம் தினம் இவ்வளோ ஒரு பஞ்சாயத்து வந்துகிட்டு இருக்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்டலாம் இவ பண்ண தப்புக்கெல்லாம் நான் காலில் விழாத குறையா மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கேன்.
யோ, நீ எல்லாம் ஒரு பெத்த அப்பனா? என் அம்மாவை கொன்ன கொலைகார பாவி, இப்ப என்னைய இங்க சேர்த்து விட்டு என்னைய கொல்ல பாக்குறியா? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?
மனசாட்சி இருக்கிறதுனாலதான் பைத்தியம் பிடிச்ச ஒன்ன நல்லபடியா குணமாக்குங்கன்னு டாக்டர் கிட்ட கேட்க வந்திருக்கமா.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமே கிடையாது. ஊர் உலகமே என்ன பைத்தியம்னு சொன்னாலும் பெத்த அப்ப நீ என்னை விட்டு கொடுக்காம பேசி இருக்கணும். ஆனா நீ ஒரு ஈன பிறவி, அதனாலதான் இப்படி ஈவு இறக்கம் இல்லாம சுயநலமா பேசிட்டு இருக்க.
ம்,
என்னோட அம்மா மட்டும் என் கூட இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா?
டேய், என்ன விட்ட நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போயிட்டு இருக்க? என்ன, அம்மா உயிரோடு இருக்கும்போது உடம்பு சரியில்லாம இருக்கிற அம்மாவை அவ கூட இருந்து பாத்துக்க யோகிதை கிடையாது. அவ செத்ததுக்கு அப்புறம் அவளை வச்சு நாடகம் ஆடிட்டு இருக்கியா?
நாடகம் நான் ஆடல, நீ தான் எல்லாரும் கூட சேர்ந்து ஆடிட்டு இருக்க. நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், இனிமே என் வாயால உன்னை அப்பான்னு கூப்பிடவே மாட்டேன்.
ஆ,
உன் மூஞ்சிலேயே நான் முழிக்க மாட்டேன்.
அப்பாடா, உன் வாயில இருந்து இப்படி ஒரு வார்த்தையை வர வைக்கதான் நான் இவ்ளோ வேலை பார்த்திருக்கேன். சனியனை எக்கேடாவது கட்டு ஒழிஞ்சு போ.
நர்ஸ், அவங்கள பிடிங்க, பிடிங்க, பிடிங்க.
டாக்டர், டாக்டர்,
காப்பாத்துங்க.
என்னம்மா நீங்க?
பாத்தீங்களா டாக்டர், உங்க கண்ணு முன்னாடியே என்ன பண்றான்னு? இவளை மட்டும் நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன், நான் தூங்கும் போது என் தலை கல்ல போட்டு என்னையே கொன்றுவா டாக்டர். இப்ப வரைக்கும் இவ பைத்தியக்காரியா தான் இருக்கா. இவளை வெளியில விட்டீங்க கொலைகாரியா மாறிடுவா.
யோ, உனக்கெல்லாம் போய் நான் புள்ளையா பிறந்தல, அதுதான் நான் பண்ண பெரிய பாவம். இதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இந்த இடத்துலயும் உன்னை கொலை பண்ணிட்டு நான் கொலைகாரியா ஜெயிலுக்கு போறேன். விடுங்க.
அம்மா வேண்டாம், இருங்க.
டாக்டர் டாக்டர்
நர்ஸ் பிடிங்க, பிடிங்க அவங்கள.
டாக்டர்
அம்மா வேண்டாம், சொல்றத கேளுங்க.
என்னையா பைத்தியக்காரின்னு சொல்ற?
வேண்டாம், வாங்க. நர்ஸ் அவங்கள பிடிங்க.
கொல்லாம விட மாட்டேன். இனி அப்படி சொல்லுவேன்?
ஏய் பைத்தியக்காரி, மென்டல், உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்குனதுக்கு என்னையே கொலை பண்ண பாக்குறியா? பாத்தீங்களா டாக்டர், இந்த பைத்தியக்காரிய உங்க கண்ணு முன்னாடியே என்னெல்லாம் பண்றான்னு? டாக்டர், இவள கையை காலெல்லாம் ஏதாவது சங்கிலியை போட்டு கட்டி எங்கேயாவது அடைச்சு வைங்க. அப்பதான் இங்க இருக்கிறவங்க எல்லாம் நிம்மதியா இருக்க முடியும்.
நர்ஸ், இந்த பொண்ணு அட்மிட் பண்றதுக்கு உண்டான எல்லா ஃபார்மாலிட்டிஸ்லயும் அவங்க அப்பா வச்சு கிளியர் பண்ணிடுங்க. அப்படியே அப்ளிகேஷன்லயும் சைன் வாங்கிடுங்க.
ஏன்டா இப்படி எல்லாரும் சேர்ந்து என்ன சித்திரவதை பண்ணிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே பெத்த தாயை பறி கொடுத்துட்டு கட்டின புருஷனுக்கு நான் யாருன்னு அடையாளமே தெரியாம என் வாழ்க்கையே வெறுத்து போய் இனிமே என் வாழ்க்கைக்கு யாருமே வேண்டான்னு நான் ஒதுங்கி போய் வாழ போறேன். ஏன் எல்லாருமா சேர்ந்து எனக்கு பைத்தியம்னு முத்திர குத்துறீங்க? ஆனா என்னோட அம்மா மேல ஆணையா எனக்கு ஒண்ணுமே ஆகல. நான் நல்லாதான் இருக்கேன். நான் பைத்தியம் இல்ல. முதல்ல நான் சொல்றத நம்புங்க. இல்ல இங்க இருக்கிற யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன். விடுங்க,
டாக்டர் பாத்தீங்களா பாத்தீங்களா, ஏதாவது பண்ணுங்க டாக்டர் இவள. ஐயோ ஏய்
விடுங்க,
சும்மா ஏய் புடிங்க புடிங்க
விடுங்க டாக்டர். வேண்டாம் டாக்டர், எனக்கு ஒண்ணுமே இல்ல டாக்டர். எனக்கு ஒண்ணும் இல்ல டாக்டர். நான் பைத்தியம் இல்ல டாக்டர். என் அம்மா மேல சத்தியமா நான் பைத்தியம் இல்ல டாக்டர். என்ன விட்டுருங்க doctor, please doctor. Doctor please doctor, என்ன விட்டுருங்க டாக்டர்,
புடிச்சுக்கோங்க. புடிங்கம்மா, நல்லா புடிங்க.
நர்ஸ், அவங்கள நல்லா பிடிங்க.
என்ன விட்டுருங்க ப்ளீஸ்,
இங்க எழுதிட்டு வாங்க.
ஆ
விடுங்க டாக்டர், ப்ளீஸ் என்ன விட்டுருங்க டாக்டர்.
காங்கேயன்,
சார் சார் கூப்பிட்டீங்களா சார்?
காங்கேயன், நாம நினைச்ச மாதிரி இது சாதாரண கேஸ் இல்ல, ரொம்ப சீரியஸான கேஸ். இவங்களை இப்படியே நார்மலா விட்டா யாரையாவது கொலை பண்ணாலும் பண்ணிடுவாங்க. அதனால முதல்ல இவங்களை கட்டுப்படுத்தணும். அது உங்களோட வேலை, புரிஞ்சுதா?
ம்
நர்ஸ், அந்த பொண்ணு கையில கால்ல போட்டிருக்கிற நகையெல்லாம் அவங்க அப்பா கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க.
Okay sir.
காங்கே, கூட்டிட்டு போங்க.
சரிங்க டாக்டர். வாமா வாமா வாமா, நர்ஸே கூட்டிட்டு வாமா.
கூட்டு போமா, கூட்டு போங்க.
அட சீக்கிரம் கூட்டிட்டு வாமா. வா வா வா.
மம்மி,
ஆ சந்தோஷ்,
என்னாச்சு மம்மி? ஒரு மாதிரி டென்ஷனா பதட்டமா இருக்கீங்க.
இது பதட்டம் இல்ல சந்தோஷ், சந்தோஷம்.
பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியலையே.
டேய் சந்தோஷ், இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, அனுபவிச்சாதான் புரியும். இந்த டைம்ல நம்ம சந்தோஷத்தை முழுசா செலிப்ரேட் பண்ணவும் முடியாது. நான் இப்ப பதட்டமா டென்ஷனா இருக்கிறது காரணம் நாம பேசுறது யாருக்கும் கேட்க கூடாதுங்கிறதுக்காக தான்.
Don't worry mummy, இனிமே நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்க போகுது.
ஆமாண்டா சந்தோஷ், நீ இப்படி ஒரு பிளான் பண்ணுவன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலடா. எப்படிடா இப்படி ஒரு ஐடியா உனக்கு தோணுச்சு? அந்த சக்தியை தவிர வேற யாருக்குமே எந்த டவுட்டுமே வராம ஒரு நிமிஷத்துல சிவாக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நானே நம்பிட்டேன் தெரியுமா? அந்த அளவுக்கு நீ மாஸ்டர் பிளான் போட்டிருக்க. எப்படி சந்தோஷ் இதெல்லாம்? முதல்ல நீ கை கொடு. உண்மையிலே நீ வேற லெவல்டா. ஆமா, இது எப்படி சாத்தியமாச்சு?
ரொம்ப சிம்பிள் மம்மி. அண்ணாவோட செகண்ட் சிம் எடுத்து என்னோட மொபைல்ல போட்டு ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணி அதுல அண்ணா பேசுற மாதிரியே பேசி அந்த சக்தியை நான் இங்க வர வச்சுட்டேன்.
சூப்பர் சந்தோஷ். சரி, இதெல்லாம் ஓகே, இத உன் மம்மி நானே பண்ணிருக்கேன். ஆனா சிவா இறந்து கிடந்தத சக்தி என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்னு சொன்னாலே அந்த விஷயம்தான் எப்படின்னு கேக்குறேன்.
மம்மி, நான் இப்போ சொல்றது கொஞ்சம் பழசா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. உலகத்துல ஒரே மாதிரி ஏழு பேர் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, ஆமா கேள்விப்பட்டிருக்கேன். உன் அம்மா நான் எத்தனை சினிமா பார்த்திருக்கேன், நான் கேள்வியும் பட்டிருக்கேன்.
அப்படி ஒரு ஆளை தேடி கண்டுபிடிச்சுதான் இப்படி ஒரு காரியத்தை நான் பண்ணியிருக்கேன்.
என்ன சந்தோஷ் என்னென்னமோ சொல்ற, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுடா.
ம், உனக்கு சொன்னா புரியாது, லைவ்ல காட்டினாதான் உனக்கு புரியும்.
ச்சே, ஒரு ரூபா பிடிச்ச பரவாயில்ல.
டேய் சந்தோஷ், என் கண்ணு முன்னாடி நிக்கிறது சிவாவா இல்ல சிவா மாதிரி இருக்கிற இன்னொரு ஆளா?
மம்மி, இது நம்ம சிவா அண்ணா சாயல்ல இருக்க இன்னொரு ஆளு. இந்த சினிமாவுல பெரிய பெரிய ஹீரோக்களுக்கெல்லாம் அவங்கள மாதிரியே மாஸ்க் போட்டு டூ போட்டுட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள மாதிரியே இவரும் சிவா அண்ணனோட மாஸ்கை போட்டு தான் உங்க முன்னாடி இப்படி நிக்கிறாரு. அந்த சக்தி வந்து பாக்குறப்ப தத்ரூபமா சிவானனே இறந்து ரத்த வெள்ளத்துல கிடக்கிற மாதிரி செட்டப் பண்ணி தான் இவ்வளோ பெரிய டிராமாவே எக்ஸிக்யூட் பண்ணும் மம்மி.
டேய் சந்தோஷ், தாய் எட்டு அடி பாஞ்சுச்சுன்னா குட்டி பதினாறு அடி பாயும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்குதான்டா அத நான் கண்ணால பாக்குறேன். உண்மையிலேயே நீ சூப்பர்ரா. சில கடத்தல் மட்டும் இல்லாம கைவசம் அது இதுன்னு ஏகப்பட்ட பிசினஸ் இருக்கு போல இருக்கு. பெரிய டான் மாதிரி பெரிய பெரிய சம்பவம்லாம் செய்யற ஒன்ன போய் இப்படி சீப்பான டிராமா பண்ண வச்சுட்டேன். சாரி. என்ன?
It's okay mummy. ஜெயிலுக்கு போக வேண்டியிருந்த என்ன காப்பாத்தி எனக்கு ஒரு ரீலைஃப் கொடுத்ததே நீங்க தான். இதை விட தர லோக்கலாவும் இறங்கி செய்ய என்னால முடியும்.
ம்
எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலில் வேணாலும் போய் செய்வோம் மம்மி. ஏன்னா எனக்கு உங்களோட ஹாப்பி மட்டும்தான் ரொம்ப முக்கியம்.
ம்
ப்ரோ செம்மையா ஆக்ட் பண்ணீங்க ப்ரோ, வேற லெவலு.
யோ, அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றேன்னு என் நெஞ்ச போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்துச்சு. அப்பால பார்த்து எனக்கு இருமல் வந்துருச்சு. நல்ல வேலை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கணுமா?
ம்
ம்,
நீ super bro.
thank you bro, thank you.
சரி நீங்க கிளம்புங்க, நெக்ஸ்ட் டைம் எப்போ வேணாலும் உங்களுக்கு கால் பண்றேன்.
Ah okay bro. அப்புறம் ப்ரோ, அந்த அமௌண்ட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ கண்டிப்பா.
அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
சரி
அம்மா கிட்ட சொல்லிடுங்க.
ஆ சரி.
பட்டுமா வர மேடம்.
சரி ப்ரோ.
ஆ டேய் சந்தோஷ், செம்மடா. இந்த சந்தோஷத்தை நாமளும் போய் கொண்டாடலாம். வா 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 வா.
கூட்டிட்டு வாமா. நீ என்ன இங்க நிக்கிற? போ போ. டேய் போடா ரூமுக்கு. அவனை உள்ள கூட்டிட்டு போங்க. படிக்கட்டுல ஏத்துமா. யாரும் வெளியில நிக்க கூடாது, எல்லாரும் உள்ள போங்க.
உள்ள கூட்டிட்டு வா. டென்ஷன் பண்றாங்கப்பா. ஏமா அந்த பெட்ல கொண்டு போய் படுக்க வை.
டேய் சண்டாள பாவி, நான் மூட்டையில சேர்த்து வச்ச நகை பணம் எல்லாம் நேத்து நீ தானே எடுத்துட்டு போன. மறுபடியும் இங்க வந்து வைரத்தை திருட பாக்குறியா? நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இப்ப நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. என் வைரத்தை நீ கொடுக்கல அவ்வளோதான்டா.
ஏய், அவங்கள தான் படுக்க வச்சிட்டீங்கல்ல, போங்க. வா வா வா, நான் பாத்துக்கிறேன், போ.
போங்க போங்க, எல்லாரும் போங்க. வணக்கம். டேய், என் வைரத்தை குடுடா முதல்ல.
போய் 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 போட்டுருவேன்.
வலிக்குதுடா, ஏன் சும்மா சும்மா அடிச்சிட்டு இருக்க? எனக்கு வைரம் வேணாண்டா.
ஏய் கிழவி, இனிமே இவளும் உன் கூட தான் உன் ரூம்ல தான் இருப்பா.
ஓ
ஏதாவது எங்களுக்கு டார்ச்சர் கொடுத்தீங்க அப்படியே ரெண்டு பேரையும் உங்களை இங்கேயே கொன்னு புதைச்சிருவேன், பாத்துக்க. புரியுதா? ம், அந்த பயம் இருக்கணும்.
கட்டழகானதோர் கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. கொடும் சட்டங்கள் தர்மங்கள் ஏதும் இல்லை, இன்ப சக்கரம் சுற்றுதடா. அதில் நான் சக்கரவர்த்தியடா.
அண்ணே, சொன்னாலும் சொல்லனாலும் உண்மையிலே நீங்க சக்கரவர்த்தி தானே.
ஆ
பக்காவா பிளான் போட்டு எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்காம நீங்க நினைச்சதை ஒன்னா முடிச்சிட்டீங்க பாருங்க. நீங்க வேற லெவல்ண்ணே.
டேய், அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும்டா. என்னதான் நம்ம ஸ்கெட்ச் போட்டாலும் அதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு வேணும்டா. இந்த வீட்டுல மூணு பேர் எனக்கு எதிராக செயல்பட்டாங்க. ஒன்னு என் பொண்டாட்டி சீதா, புண்ணியவதி, ஆயுசு முடியறதுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துட்டா. அடுத்ததா சக்தி, அவளை மென்டலாக்கி பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டோம். மூணாவதா இருக்கிறவ திவ்யா, அவளையும் கொலை கேஸ்ல மாட்டி விட்டு ஜெயில போட்டாச்சு. டேய், எல்லாரும் ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் அடிப்பாங்கடா, ஆனா நாம ஒரே கல்லுல மூணு மாங்காய் அடிச்சிருக்கோம். அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. சீதா, ஏமா சீதா, இப்போ உனக்கு பூஜை பண்றேன் இரு. ம் டேய், நீ அண்ணிய கும்பிட்டுக்கடா, எவ்வளவு பாவம் பண்ணிருக்க, மன்னிச்சு விடட்டும் கொஞ்சமாவது. ம்
சரிங்கண்ணே. அண்ணி, தெரிஞ்சோ தெரியாமலே இந்த தம்பி தப்பு பண்ணிருப்பேன், என்ன மன்னிச்சிருங்க அண்ணி.
அண்ணே, என்னதான் இருந்தாலும் அண்ணி விஷயத்துல கொஞ்சம் நீங்க அவங்கள பாவம் பார்த்து விட்டுருக்கலானே. அவங்க விஷயத்துல நீங்க கொஞ்சம் அவசரப்பட்டீங்களோன்னு தோணுது.
இல்லடா சங்கரு, நீ சொன்ன விஷயம் கூட சீதா மேட்டர்ல எனக்கு தோணுச்சு.
ம்
ஆனா என்ன பண்றது, நாம சொல்ற விஷயத்த யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் இவ்வளோ விஷயம் நடந்துச்சு, நீ ஒரு விஷயத்தை கவனிச்சியா?
அண்ணே, நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவா எடுத்து சொல்றப்ப அதுல நான் எதையாவது புரிஞ்சுக்காம சொதப்பிறனே. இப்ப என்னடானா திடீர்னு வந்து கவனிச்சியான்னு கேட்டா நான் என்னன்னே பண்ணுவேன்.
ஆ, அதனாலதான் நீ அப்படி இருக்க, நான் இப்படி இருக்கேன்.
அண்ணே, அது என்னன்னு சீக்கிரம் உங்க வாயால சொல்லுங்கண்ணே, அதை கேட்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கனே.
டேய் சங்கரு, இதெல்லாம் ஸ்கெட்ச் போட்ட மெயின் வில்லன் என்னமோ நாம தான். ஆனா இதுல ஒரு கொலையும் நாம பண்ணல. கமலாவையும் கொலை பண்ணல, சீதாவையும் கொலை பண்ணல. ஏதோ ஒரு புண்ணியமா கொலை பண்ணா நாம பலன் அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
அட ஆமாண்ணே, ஆண்டவன் உங்களை புத்திசாலியா மட்டும் படைக்கல, இந்த உலகத்துல நீங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாவும் படைச்சிருக்கானே. உண்மையிலேயே நீங்க கிரேட் தானே.
டேய் அருண், டேய் என்னடா இது? டேய் என்னடா இது, உனக்கு இந்த பழக்கம்லாம் கிடையாது. என்ன நீ குடிச்சிட்டு வந்திருக்க? என்ன புது பழக்கம்டா இது?
எனக்கு இந்த உலகத்துல வாழவே பிடிக்கலப்பா. பேசாம நானும் அம்மா கூட போய் சேர்ந்துடுறேன்ப்பா. எனக்கு ரொம்ப ஃபீலா இருக்குதுப்பா.
அருண் தம்பி, நீங்க மனசு உடஞ்சிடக்கூடாதுப்பா. முத அழுகிறத நிறுத்துங்க. அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல தம்பி.
டேய் அருண், அவளுக்கு பண திமிருடா. அவளா நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டா. நீ எதுக்காக அவளை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்க?
இல்லப்பா, என்னால சுத்தமா முடியலப்பா.
டேய், தப்பு பண்ணவங்களே நிம்மதியா இருக்கிறப்போ நீ எதுக்குடா குற்ற உணர்ச்சியோட இருக்க? எனக்கு என்னன்னா உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேங்கிறதாண்டா ரொம்ப கவலையா இருக்கு. அந்த திவ்யாவா வந்து உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ உன்னை ஏமாத்தலைங்கிறத நம்ப வைக்கிறதுக்காக அவங்க அப்பாவையே செட் பண்ணி ஒரு பொய் சொல்ல வச்சு, ச்சே, இதெல்லாம் நினைச்சாலே உடம்பெல்லாம் கூசுதுடா. எனக்கு என்னமோ அந்த திவ்யா கண்ணில் ஒரு பொய் தெரியுதுடா. நீ வேணா உள்ள போய் அவ போட்டோல இருக்கிற முகத்தை பாரு, உனக்கே உண்மை தெரியும்.
சூப்பர்ண்ணே.
அந்த திவ்யா கண்ணுல ஒரு பொய் தெரியுதுடா.